Astro Bakthi Talk நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் இரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம் குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்க வச்சுக்கோ, வயிற்று களி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில கா அந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், நாலாம் தேதி. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வருத்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விச்சுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டா இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தியானோம், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காம விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கடனை உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கோம். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பா அந்த மீனராசி நேயர்களே, குரு அவரே படுத்துட்டார், எப்போ என்னத்தை கொடுக்க போகிறது? நாங்களோ மோட்சஸ்தானங்கள் மீனன்றீங்க, அப்புறம் நாங்களே எல்லாத்தையும் விட்டுட்டு ஊருக்கு போகிற மாதிரி ரெடியாக மேலே போனோமா? இப்படி தான் கே இப்படிலாம் கேட்குறாங்க.
அதாவது போதும்ன்ற மனநிலையை வர்றதுக்கு தான் மோட்சம்னு பேர். திருப்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிட்டாச்சு, நான் திருப்தியாக இருக்குது, பசி அடைஞ்சாச்சு. அதே மாதிரி ஆசைகள் திருப்தி அடைஞ்சாச்சு தான் மோட்சம்னு பேர். உடனே மோட்சஸ்தானத்துக்காக உடனே எல்லாத்தையும் மேலே கொண்டு கொண்டு வைகுண்டுதாய் அங்கே அழிச்சுட்டு போக மாட்டான், செத்து போடணும்னு அவசியம் இல்லை. என்னுடைய ஆசைகள் நிராகரிக்கப்பட்டது, அதனால் வருத்தத்தில் இருக்கேன்ற இந்த குறை இந்த மீனத்தில் வரவே கூடாது. அதுதான் அது. அப்படி வரக்கூடிய போது அந்த எண்ணத்தை கட் பண்ணி விட்டுருவான் பகவான். அதான் வேடிக்கைங்க. நானும் ஒவ்வொருத்தர் மீனராசியில் விசாரிச்சு, என் நட்சத்திரமே எங்கே புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. இப்போ அந்த வீட்டில் பத்தாம் இடம் இருக்கிற குருவே பத்தாம் இடம் இருந்து மூன்றாம் வீட்டில் உட்காந்து வக்கரமாகி பலமெல்லாம் இழந்து அந்த ஹரிச்சந்திரன் கதை பார்த்துருப்பீங்க. ராஜா ஹரிச்சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் போனான்? சூரிய வம்சத்தினத்தில் எப்படி ஆகிட்டார்? நளதமயந்தி சாவி சத்தியவான் சாவித்ரி எல்லாம் பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா திடுக்கிடு சம்பவம். அதெல்லாம் எப்படி மீண்டு வருது, ஆச்சரியமாக இருக்கும். இப்படி மீண்டு வர முடியும் அப்படின்னா இது கதை கதையெல்லாம் நல்லா இருக்குன்றான். கதையே இல்லை, கதைகள்லாம் நடந்தது தான் அதெல்லாம். அந்த மாதிரி திடுக்கிடு சம்பவங்கள் நிறைய உங்கள் குடும்பம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு குருனுடைய வக்கர காலத்தில் அஞ்சு மாத காலம் வரைக்கும் புரட்டாசி கடைசியிலேருந்து அந்த வரும்போது அது பின்னாடி வரக்கூடிய இந்த காலத்துலேருந்து எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கும். நிறைய டைம் இருக்குது. குரு அஞ்சு மாதம் தை மாதத்துல தான் அவர் வக்கர முடிவு வருது. அதனால் இந்த பாலம் வரைக்கும் உள்ள பீரியடில் எதிர்பார்க்கக்கூடிய சம்பவங்கள்லாம் மயிர்கூச்செறி நிலையில சம்பவங்கள் நடக்கும். உரசி பார்க்கும் உங்களை உரசி பார்த்தா தான் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மயிர்கூச்செறியும், இல்லைன்னா சூடு ரோஷம் கிடைக்கும். அது மாதிரி வரும்போது பெரிய பெரிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய பாக்கியம். அது வந்து ஃபோர்ஸ் பண்ணி லிஃப்ட்டு வச்சு தூக்கி கிரேனை தூக்குற அளவுக்கு தூக்கிட்டு போகிறார் அவங்கள, அந்த அளவுக்கு வெரி ஃபாஸ்ட்டு ஷார்ட் பீரியடில். ஏன்னா குருக்கு உண்டான மரியாதை எப்படி கொடுக்க போகிறான்னு இந்த தான் இந்த அஞ்சு மாதத்தை தெரியறது. மற்ற நவகிரகங்கள் குருவினுடைய படுத்த படுப்பையில் இருக்கிற அந்த இடத்துல எப்படி அது தன்னை பயனாக பயன்படுத்துகிறதுன்றது பார்க்கலாம், கண் முன்னாடி பார்க்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த மரியாதை கிடைக்கும்னு பார்க்கும்போது எவ்வளோ ஒருத்தன் மனுஷன் கீழே விழுந்துட்டான்னா சாஞ்சிட்டான்னா அப்போ மரியாதை ஒன்றும் இல்லாத தெருவில் அடிபட்டு கீழே விழுந்தாலும் பத்து பேர் அந்த ஐந்து பார்க்குறாங்க வந்து என்னாச்சு அது இது பண்ணுறாங்க இல்லையா? நம்ம நாட்டில் தான் அது, வேறு நாட்டில் கிடையாது. அந்த ஒரு பாக்கியத்தை இருக்கும்போது குருவுடைய படுத்த படுக்கை அந்த காலத்தில் அஞ்சு மாத காலத்தில் எப்படிலாம் பண்ண போகிறாரு பாருங்க. நவகிரகங்கள் ஒன்று ஒன்று நாயாக உங்களுக்கு குறைக்கும் எத்தனை பேருக்கு. அப்போ அது வரும்போது நட்சத்திர மண்டலத்துக்கு சம்மந்தப்பட்ட தொடர்புள்ள அத்தனை நவகிரகங்களோ, குறிப்பாக குருவினுடைய தொடர்பு சம்பந்தப்பட்ட நட்சத்திர புனர்பூசம், அதே செவ்வாய் மிருகசீஷம், அதே சமயத்தில் இங்கே வரும்போது சித்திரை, அப்புறம் தான் அவர் தொடர்பு கொள்வது புதன் சுக்கிரன். அப்புறம் இங்கே வரும்போது விசாகம், அப்புறம் விசாகத்தை வருதுல்ல சுவாதி விசாகம், சுவாதி முடிச்சுட்டு விசாகம் வருது. இப்படின்னு தாண்டி இங்கே வரும்போது குரு வக்கரமான பிறகு விசாகத்திலே இருந்துடுறார். சுக்கராச்சாரியார் இருப்பார், அவரும் முன்னாடி மெதுவாக வருவார். வந்து புதனும் விசாகத்திலே வந்துடுறார். அடுத்த நாள் வீடு உங்களுக்கு பாக்கிய வீடு விருச்சிகத்தில். பாக்கியத்தில் நின்று இப்படியே நேராக மூன்றாம் வீடு தொடர்பு கொண்டு நேராக எல்லாத்தையும் எடுத்து வாங்கி உங்களுக்கு அப்படியே கொடுக்குறாருன்னா எப்படி இது? அவ்வளோ பாக்கியம். செவ்வாய் அங்கேருந்து உட்கார்ந்துட்டு நான்காம் வீட்டில் உட்காந்துருக்கு. மீனத்துக்கு நான்காம் வீடு மிதுனத்தில். மிதுனத்து உட்கார்ந்த செவ்வாய் விருச்சிகத்தில் உட்கார்ந்த புதன் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னார். செவ்வாய் நான்காம் வீட்டில் உட்கார்ந்தா இதான் பண்ணுவார், சுகமெல்லாம் கெடுத்து விட்டுருவேன், எல்லாம் இருக்கிற நாலு கால் சொத்து பாழாயிடும், வாய் சும்மா இருக்காது, பேச விட மாமன் ஒரு மச்சான் ஒரு ஒரு பாழாகி போய் சொத்து பத்தில் தகராறு வந்துடும், தேவையாது. அதெல்லாம் செவ்வாய் அங்கே போய் நாலாம் வீட்டில் உட்காந்தா இது ஒரு பெரிய தொல்லை. சுகஸ்தானம் கெடுது, தாய் ஸ்தானம் கெடுது, அந்த சண்டையே அப்போ தான் வருது. என்ன கண்டரா விடாது, ஆ அல்ப தப்பு சொத்துக்கு தகராறு மண்டையை உடச்சிப்பானுங்க. ஐயோ. அதனால் நல்லதும் கெட்டதும் இருக்குது. இந்த காலத்தில் நாலாம் வீட்டில் உட்காந்து இது மாதிரி வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு காரணத்தினால்தான் நட்சத்திர பரிவர்த்தனை குருவோட பண்ணியிருக்காரு. மீனத்தினுடைய பத்தாம் வீடு அதிகாரி குரு தான், ஜீவன கர்ம சம்பந்தப்பட்ட விஷயம். ஒன்பதாம் வீடு அதிகாரி செவ்வாய். ஒம்பது பத்து தொடர்பு எவ்வளோ அழகாக நடக்கிறது பாருங்கள் அந்த காலத்தினால. மீனத்துக்கு ஒரு குறைவும் இல்லை. வாலண்டியராக எந்த ஒர்க்கு செஞ்சு யாருக்கு நல்லது செஞ்சு போனாலும் உங்களுக்கு ராஜ மரியாதை. இத்தனை நாளாக நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க போதும்னு உட்கார வச்சு கௌரவப்படுத்தி உங்களை ஆசுவாசப்படுத்தி விசுவாசப்படுத்தி என்னென்ன உண்டோ அதை பண்ணக்கூடிய ஒரு காலம் இது. மயிர்கூச்செறி சம்பவங்கள் நிறைய நடக்கும், ஆச்சரியமான சம்பவங்கள். அதெல்லாம் எந்த ஒரு பயம் உடம்புல இருக்காது, ஒரு விசேஷம் இருக்காது, ஒரு கஷ்டம் இருக்காது, இருக்காது. பண கஷ்டம் வரவே வராது. ஆச்சரியமாக பண கஷ்டம் வராது. எப்படி இது இருக்கிறதால யார் அடைப்பா அப்படின்னு இப்படியே மோட்டோலையை பார்த்து உட்கார்ந்தவங்களுக்கு அது அது எதிர்பாராத நிலையில் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். ஏன்னா எல்லாம் விட்டே கரவேல் கூட்டத்தில் காக்கா பறந்து இப்படி போயிடுமா எல்லாத்துக்கும். அது மாதிரி இல்லாமல் மறுபடியும் எல்லாம் ஒன்றா வந்து பாருங்கள். அது காரணம் என்னன்னா பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம எல்லாமே திருப்பி நல்ல நல்லது பொல்லது என்னென்ன உண்டோ அதெல்லாம் வந்து சிறப்பாக எல்லாம் அட்டன் பண்ணுறோம், செய்கிறோம், கொள்கிறோம், எல்லா உறவும் கை கூடுறது. என்னென்ன வெறும் கேக் வெட்டலை, அந்த பர்த்டே பண்ணுறது உட்காந்தோம்னா அதாவது ஆயுஷ் ஹோமத்துலேயே என்னென்ன உண்டோ கோயிலுக்கு இதுலேருந்து திருவிழாக்கள்லேருந்து எல்லாத்தையும் நம்ம பாரம்பரியத்தை வந்து பண்ணினவங்க தான் நம்ம எல்லாமே. அதனால் ஒரு நல்லதுக்குள்ளே விடாமல் எல்லாருக்கும் பண்ண மனுஷனுடைய தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். இல்லை உறவுகளில் சின்ன சின்ன அல்பத்துக்கெல்லாம் பாழாக போச்சுன்னா என்ன அர்த்தம் சொல்லிட்டு எல்லா உறவுகள் மண்டு முன் தானாக வரும். ஒரு நல்லவன், வல்லவன், அத்திசாலி, சாது, கண்ணியமானவன், நேர்மையான, விசுவாசவன்ற தானாக உங்களுக்கு பட்டா உங்களுக்கு இயற்கையாக அந்த குணங்கள் இருக்கும்போது மனுஷா வரும். விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு பாக்கியம் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு தானாக அந்த சர்வீஸ் பண்ண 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 வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் சர்வீஸ் பண்ண வச்சுக்க யாராவது நீ பண்ணி பாருங்கள், தானாக அவங்களுக்கு பின்னாடி ஆட்கள் தானாக வருவாங்க. தர்ம தேவதை யார் மூலமாக அவங்களை ஒருத்தர் காப்பாற்றி செய்வாங்க. எதிர்பார்க்கவே வேணாம். ஆ நல்ல மனுஷன், முன்ன முன்ன பேசியிருக்க மாட்டான், நல்ல மனுஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. பாருங்க வெளியே தானாக மக்கள் ஈர்ப்பு வந்து செய்ய நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணி கூட தூக்கி விடுவாங்க. சர்வீஸ் அப்படி ஒரு உபகாரமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மீனத்துக்கு இந்த இதுலும்போது அவங்களோட பெருமை செயல்பாடு எதுவும் தெரியாது. They won't think of other. கஷ்டம் கஷ்டங்கள் வந்தான்னா பொறுக்க மாட்டாங்க, வேதனையாக தான் இருக்கும். ஏதோ அவங்கள பொறுத்து ஆறுதலாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பண்பாடு உள்ளவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க. அப்பேற்பட்ட அந்த மீனத்து சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்களே பாருங்கள் நீங்கள். புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, குரு, அங்கே புதன், ரெண்டுமே பாருங்கள் எப்படி இருக்குது. அதுவே அங்கே அங்கே வந்து இன்னொன்று சனீஸ்வரன், ரெண்டு பேருக்கும் சனி யோனம். மீனத்துக்கு லாபாதிபதி பத்திரமல்ல, பயன் பயன் அயனசேன போகாஸ்தானாதிபதி. அதே சனி அந்த கன்னிக்கும் மிதுனத்துக்கும் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதி ஆவார், ஒன்று பாக்யாதி ஆவார் இல்லையா? சனீஸ்வரனுடைய இது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த மூணு லட்சம் கரெக்டாக வருது. சனியினுடைய இது இந்த மூணு பேரும் மீனத்தினுடைய பூர்வ புண்ணியத்தில் பார்த்தாலும் அந்த மூணு பேர் வருவாங்க. அப்படி ப்ரோக்ராம் பண்ணுறாங்க பாரு. மீனத்தினுடைய பூர்வ புண்ணிய வீடு கடகம். அதே மாதிரி அங்கே குரு சனி புதன், மீனத்தில் குரு சனி புதன். அதே மாதிரி பாருங்கள் பாக்கியத்தை பாருங்கள். அதே சமயத்தில் சப்தமத்தில் பாருங்கள் சூரியன் செவ்வாய், சூரியன் சந்திரன் செவ்வாய், அதை விட்டுருங்க பரவாயில்ல. சூரியன் சந்திரன் செவ்வாய் அது சப்தமத்தில் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. பாக்கியத்தை பாருங்கள், அதே ச குரு சனி, அதே குரு சனி புதன். இது ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா அந்த மூணு பேரால் மட்டும்தான் இவாளுக்கு வாழ்க்கையில் தொடர்புகள் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த இருந்தால் தான் இவாளுடைய பரந்த பிறப்பு நல்லபடியாக முடிக்க முடியும்னா அந்த காலபுருஷன் பண்ண வேலை. அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு நாடி சம்மந்தப்பட்ட விஷயம் இது. அதனால் எப்படி இவா தொடர்பு நிறையவே இவாளுக்கு கிடைக்கிறதுனால தன்னிறைவு அடைஞ்சு சிறப்பாக செயல்படுவாங்க. குழந்தைகள் விருத்தி நன்னா வரும்.
நீங்கள் போய் புதுசாக அந்த வாசனை இருக்குல்ல, நீங்கள் என்னென்ன நல்லது பண்ணுறீங்களோ, பாரம்பரிய செயல்படாமல் விடாமல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ, தொடர்பு வச்சிருந்து அத்தனை க நல்லது செயல்களெல்லாம் குழந்தைகள் தானாக பண்ண ஆரம்பிக்கும். நீ சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அப்பா அம்மா எப்படியோ அதே மாதிரி பார்த்துன்னு ஒரு ஒரு சமயம் இல்லாட்டா ஒரு சமயம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும் பண்ண ஆரம்பிச்சிருங்க எல்லாமே. அதனால் நீங்கள் தான் எல்லாத்தையும் பழக்கப்படுத்தி குழந்தைகளை எப்போதும் வச்சுக்கணும். எல் நல்லா உறவுக்கும் ப பகை பாராட்டாது, குற்றம் குறை பார்க்காது, எல்லா இடத்துக்கும் நல்லது உள்ளதெல்லாம் அட்டன் பண்ணணும், தானும் செய்யணும், கூட பழக்கப்படுத்தணும் குழந்தைகள். ஏனாலும் விடக்கூடாது. அதை பண்ணக்கூடிய பாக்கி நிறைய இருக்குது எல்லாருக்கும். அந்த குழந்தைகள் நல்லா விருத்தியே நல்லா வந்துடுது. எல்லாத்தையும் கெட்டிக்காரங்க, ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஆனு வாய பழகலாம், எல்லாத்தையும் ஜெம்மு எல்லாமே, எதுவும் குறை இல்லை. ஆனால் கொஞ்சம் வாய் ஜாஸ்தியாக இருக்கும் எல்லாத்துக்கும், அப்படி தான். அதனால் எல்லா விஷயத்துலேயும் அனுகூலமாக இருக்கிற அமைப்பு தான் இருக்குது. ஜீவனத்துக்கு குறையில்லை. நாளை எதிர்காலம் எப்படின்னு ஒரு பயமே இருக்காது. அந்த அளவுக்கு இன்றைக்கே எதிர்காலம் உண்டாயிருக்கும். அதனால் மீனத்தினுடைய பொறுத்த வரைக்கும் மோட்சஸ்தானன்றது அடையிறது சம்ன்றதுன்னா நிறைவு பகுதின்னு அர்த்தம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் அர்த்தம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் அர்த்தம். அதெல்லாம் பூர்ணமாக கண்ணாக அமையும். அந்த ஒரே ஒரு வாழ்க்கை என்ன அனுகூ எதிர்பாராத என்ன எதிர்பார்க்க முடியாத சில விஷயங்கள் நடக்கும், சம்பவங்கள் நடக்கும். அதை நீங்கள் ஆச்சரியமான முறையில் ஃபேஸ் பண்ணுவீங்க சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.